விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டு. காலபுருஷனுக்கு எட்டு மட்டும் இல்லைங்க, குடும்பத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது, குடும்பத்தை குதூகூலப்படுத்தக்கூடியது, குடும்பத்தை குதூகூலப்படுத்தக்கூடியது விருச்சகம். ஆராய்ச்சி அறிவு அதிகம், ஆராய்ச்சி அறிவு அதிகம். வெளிநாட்டுக்கு உரியவர், விபரீதத்துக்கு உரியவர். எதுல ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம். விருச்சக ராசிக்காரங்கிட்ட நம்ம ஜெயிக்க முடியாது. விருச்சக ராசிக்காரர்கிட்ட கடக ராசிக்காரர்கிட்ட நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். உடம்பு பூரா விஷம்னு கிராமத்துல சொல்லுவாங்க. ஆனா பாசம் இருக்கும், விஷமும் இருக்கும், விஷமும் இருக்கும். அதுதான் என்னமோன்னு தெரியல, அந்த தமிழ் எழுத்துக்கள்லயே விஷம், பாசம், விருட்சம், விருச்சகம் பாருங்க. நண்டுக்கு பாருங்க எத்தனை கால் இருக்குது, விருச்சகத்துக்கு பாருங்க அப்படியே தரையில எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கும் இறைவன் கருணை கொடுத்திருக்கிறார். அப்ப விருச்சகம் என்ன செய்யும்? முதலீடு செய்யும், முயற்சி செய்யும், வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க தான் நீங்க. இதெல்லாம் என்ன அர்த்தம்? வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க தான். உடல் ரீதியாக மட்டும் பார்த்துக்கணும், உடல் ரீதியாக மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும், உடம்பை பார்த்துக்கணும். ஏன்னா நீச்சம் காலபுருஷனுக்கு எட்டு, இந்த வம்பு, வழக்கு, விபத்து, ஆக்சிடெண்ட்டு, இந்த கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியெல்லாம் இந்த ஏதாவது குரு திசை, இந்த சனி திசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் ச ராகு புத்தி, இந்த மாதிரிலாம் வந்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதை மட்டும் ரொம்ப கவனிச்சுக்கிட்டா நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இப்போ ரெண்டு நாலு மாதத்துக்கு நல்லா இருக்குதுங்க. மறந்துடாதீங்க நேயர்கள், நல்லா இருக்குது. உங்கள் தசா புத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க, உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க. விருட்சத்துக்கு ரொம்ப குருபலம் இருக்குது, குருபலம் இருக்குது. குருபலம் இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே எல்லாத்தையுமே கொடுக்கும். ஏன்னா அது உங்கள் குருங்கிறது உங்களுக்கு உரியவர், உங்கள் விருச்சகத்துக்கு உரிய, உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு உரியவர், உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு உரியவர். அப்போ ஏ ரெண்டு கஞ்சுக்கு ஏழாம் பறையை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? குடும்பத்தை கொடுப்பாரு, தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தை, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுப்பார், எல்லாத்தையும் கொடுப்பாரு. துணைவன், நல்ல துணைவி, நல்ல பார்ட்னர்ஷிப், நல்ல பங்காளிகள். ஏழாம் இடங்கிறது பங்காளிக்கு உள்ளது, அதையும் மறந்துடாதீங்க. நல்ல பங்காளிலாம் கேட்பாங்க. இப்போ எங்கேயுமே பங்காளி இல்லை, இப்போ குழந்தையே இல்லையே, அப்புறம் பங்காளி எங்கே பிறக்கும்? குழந்தை பிறந்தா தானே பங்காளி போகும். ஒரு குழந்தைக்கு இங்கே வழி இல்லையே.
அப்படிப்பட்ட நேரங்கள் வந்து சேர்ந்து விடுகின்றது இந்த யுகத்தில், கலியுகத்தில். எனவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாலு மாதம் அடித்து தூள் கலப்புங்க, பயப்படவே வேண்டாம். தசாபத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த சந்திரன் சம்பந்தப்பட்டது, சனி சம்பந்தப்பட்டது, அந்த உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு இல்லையா புதன் நல்லா கவனிச்சுக்கிறணும். குரு திசையில் புதன் புத்தி, இல்லைன்னா சனி திசையில் புதன் புத்தி, இல்லை சந்திர திசையில் புதன் புத்தி. ஏன்னா எட்டுக்குரியவன், எட்டுக்கும் பதினொன்றுக்குரியவன் புதன், உங்களுக்கு எதிரி வில்லுங்க. அதை கவனித்து பார்த்துக்கிட்டு பெருமாள் வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்ல காலமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.